கொடுக்கப்பட்ட சொற்களை வாக்கியத்தில் அமைத்து எழுதுக. சமூகம். ஏற்றத்தாழ்வற்ற சமூகம் அமைய வேண்டும். அசதி. நாள் முழுவதும் வேலை செய்து களைத்தவர்க்கு அசதியாக இருக்கும். தனி சிறப்பு. உலக மொழிகளுள் தனி சிறப்பு உடையது தமிழ். நாள்தோறும். நாம் நாள்தோறும் திருக்குறள் படிப்பது நல்லது. மேன்மை. தாய்மொழியில் படித்தால் மேன்மை அடையலாம். வானம். தகவல் தொடர்பு முன்னேற்றத்தால் வானம் சுருங்கிவிட்டது. மொழி. மனித இனம் கண்டறிந்த சிறந்த கண்டுபிடிப்பு மொழி. சுவை. பாகற்காய் கசப்பு சுவை உடையது. முத்தமிழ். தமிழுக்கு முத்தமிழ் எனும் சிறப்பு பெயரும் உண்டு. சுத்தம். சுத்தம் நோயற்ற வாழ்வை தரும்.